மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கம்பன் கலைக்கூடத்தின் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கிற வழக்கறிஞர் சேகர் அண்ணாதுரை அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சென்ற வாரம் சென்னை சென்றிருந்தேன். நமது மருத்துவர் கம்பன் கலைக்கூடத்தின் தலைவர் அவருடைய மகன் மோகன் அவர்களை போய் பார்த்தேன். நல்ல உடல்நலம் தேறி நன்றாக இருக்கிறார். நான் அதை உங்களை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் நான் அவரை பார்க்கும்போது நன்றாக பேசினார். என்னை பார்த்தவுடன் நன்றாக இருக்கிறீர்களா என்று என்னை கேட்டார். எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஐயா, நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன், உங்களை நலம் விசாரிக்க வந்திருக்கிறேன், நீங்கள் என்னை கேட்கிறீர்களே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஒரு உடல் நலம் நன்றாக, கை எல்லாம் சரியாக இருக்கிறது, நன்றாக பேச முடிகிறது. இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகள் தான் இன்னும் கொஞ்சம் இயக்கம் வர வேண்டி இருக்கிறது. அதற்கான நிறைய சிகிச்சை செய்கிறார்கள். அதனால கூடிய விரைவில் அவர் உடல்நலம் தேடி வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் அவரை பார்த்து விட்டு சொல்லிவிட்டு வந்த ஒரே செய்தி தான், நீங்கள் இன்னும் இரண்டு மாதத்தில் வந்து கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் சிகிச்சையை ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அவரும் இசைவாக தலையசைத்தார். அதனால அவருடைய உடல்நலம் நன்றாக தேறி வருகிறது என்ற ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, மருத்துவரும் கொஞ்சம் நலமாக, ஏன்னா கம்பன் கொலை கலைக்கூடத்தின் தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் இங்கே இருக்கும்போது இந்த அவருடைய மகன் ஆஹ் இந்த விபத்துக்கு உள்ளான போது அவருடைய இதே ரொம்ப மோசமாக இருந்தது. அவருடைய அவரை பார்க்கும்போதே நமக்கே சங்கடமாக இருந்தது. அவ்வளவு சோகமாக இருந்தார். இப்போதான் அவர் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறார். அதனால கம்பன் கலைக்கூடத்திற்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் இந்த வெண்பாவை பற்றி கேட்டேன். ஏனென்றால் தமிழ்நாடு இலக்கிய பேரவையிலே வெண்பா விருந்து என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள். அந்த வெண்பா விருந்தை படித்த பிறகு எனக்கு ரொம்ப வெண்பா மீது மிகுந்த ஈடுபாடு ஏற்பட்டது. ஏன்னா அவர் ஈற்றடியை ஒன்று கொடுக்கிறார்கள். அந்த ஈற்றடியை வைத்து கவிதைகள் நிறைய கவிதை எழுதுகிறார்கள். மிக அற்புதமான கவிதையாக இருந்தது. அந்த வெண்பா விருந்திலிருந்து நான் ஒரு சில கவிதைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன் நான் அந்த நாள் ஈர்க்கப்பட்டேன் அப்படிங்கிறது. ஈற்றடி ஒன்று கொடுத்து விடுகிறார்கள், அது மீறி மூன்று அடி தான் எழுதணும். அதனால அதை எழுதுவது சுலபம் என்று எனக்கு தோன்றுகிறது. எனக்கு கவிதை பற்றி எதுவுமே தெரியாது, நான் கவிதை எழுதியதே இல்லை. ஆனாலும் இந்த வெண்பா விருந்தை படித்த பிறகு கவிதை எழுதலாம் என்கிற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. அதனாலதான் நான் வந்து இதை உங்களிடம் சொல்கிறேன். வெண்பா என்பது ரொம்ப சுலபமாக இருந்தது. அது மட்டும் இல்ல, இதற்கு முன்னால் நிறைய வெண்பாக்கள் வந்திருக்கிறது. ஔவையார் எழுதிய பாடல்கள் நிறைய வெண்பாக்கள் தான் இருந்தது. ஏன் இது வெண்பாக்கள் எழுதினார்கள் அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்கு. அதாவது நீதியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு வெண்பாக்கள் மிகவும் உதவி இருக்கிறது அப்படிங்கிறத உண்மை.
ஏன்னா நீதி நூல்கள் அனைத்துமே வெண்பாக்களில் அமைந்திருக்கிறது. அதை பார்க்கும்போது நம்ம ஔவையாருடைய பாடல், சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கி உள்ளபடி. யார் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களுக்கு சரியான உதாரணத்தை ஔவையார் சொல்றார். தர்மம் செய்யற அடுத்தவனுக்கு உதவி செய்பவன் பெரியவன், மற்றவன்லாம் கீழானவன்கிற மிகப்பெரிய தத்துவத்தை, நீதியை வெண்பாக்கள் மூலம் சொல்லி இருக்கிறார். அது மட்டும் இல்ல, நான் இங்க நீதிமன்றத்துல கூட சில வழக்காடிகள் பொய் பேசுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வழக்கு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வழக்கை வெற்றி பெற செய்வதற்காக சில பொய்யை சொல்கிறார்கள். அந்த பொய் சொன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் ஔவையார் சொல்லி வச்சிருக்கிறார். வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மொழி படருமே மூதேவி சென்றெங்கு சேர்வலே சேடன் குடி புகுமே மன்றோரம் சொன்னார் மனை. மன்றோரம்னா நீதிமன்றத்துல பொய் சொன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு. வேதாளம் வீட்டுக்கு வருமா? வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்கும். வீட்டுல வெள்ளருக்கு பூக்கும். வீட்டுல வெள்ளருக்கு பூத்தா யாருக்கு வேணாம்? எருக்கம்பூ வந்து வீட்டுக்குள்ள யாரும் வைக்க மாட்டாங்க. வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலிங்கிறது ஒரு பெரிய விஷச்செடி. அந்த விஷச்செடி இங்க வீட்டுக்குள்ள பூக்கும். அது போக சேடன் குடிப்புங்க, வீட்டுக்குள்ள பாம்பு வருமா? அப்போ பொய் சொன்னால் இதெல்லாம் நடக்கும். அதான் பொய் சொல்லாதேங்கிற நீதியை சொல்வதற்காக சொல்லப்பட்ட வெண்பா அது. அந்த மாதிரி அற்புதமான வெண்பாக்களை அவர்கள் படைத்திருக்கிறார்கள். நான் அதுல நிறைய அந்த பாடலை கேட்ட பிறகு நான் ரொம்ப அருமையாக இருந்தது. அதுல புலவர் பொன்முடி சுப்பையன் அவர்கள் அருமையான எழுதியிருந்தார். அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் செப்பிய தேவாரம் தில்லைக்குள் எப்பொழுதும் அண்ட விடோமென்றே ஆர்த்தார் சில மாக்கள் தண்டமிழுக்கு என்ன தடை. தண்டமிழுக்கு என்ன தடைங்கிறது ஈற்றடி. அந்த ஈற்றடியை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட பாடல் இது. அவர் என்ன சொல்றாரு? அப்பரும் சுந்தரரும் யாரு? திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் திருநாவுக்கரசரும் எங்க போய் பாடினாங்க? தேவாரத்தை தில்லையில தான் பாடு. நிறைய பாடல்கள் தில்லையில பாடினாங்க. ஆனால் இந்த தில்லை நடராஜர் கோயில்ல போய் இப்ப தேவாரத்தை பாட முடியுதானா? முடியல. ஏன் தண்டமிழை பாடுவதற்கு, நல்ல தமிழை பாடுவதற்கு என் தடை இருக்கிறது, என்ன காரணம்னு அவர் கேட்கிறார். அது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கு சிதம்பரம் கோயில்ல போய் தேவாரத்தை பாட முடியல. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த செல் தில்லை சிதம்பரம் அந்த தீட்சிதர்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. அதுதான் இப்ப பிரச்சனை. அதனால அவங்க என்னதான் சொல்ல, அவங்க என்ன செய்கிறார்களோ அதைத்தான் செய்கிறார்கள். அதை மீறி யாராலும் செய்ய முடியவில்லை. அதனாலதான் அவர் கேட்கிறாரு. அது வாஸ்தவம் தான். அது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, பல நாட்களாக நடக்கிறது அப்படிங்கிறது நான் சொன்னேன். அதாவது இன்னைக்கு அன்னைக்கு காலத்துல தேவாரம் இயற்றப்பட்ட போது பெரிய புராணத்துல தேவாரத்தை எல்லாம் கொண்டு வந்து வைக்கணுங்கிறதுக்காக சேக்கிழார் ஏற்பாடு பண்றார். அப்போ அவருக்கு என்ன தெரியுதுன்னா, தில்லை சிதம்பரம் நடராஜர் கருவறைக்குள்ள, அதாவது அங்க உள்ள ஒரு அறை இருக்குது, அந்த அறைக்குள்ளதான் இந்த தேவார ஏடுகள்லாம் இருக்கிறது. அதை போய் எடுக்கணுங்கிறதுக்காக போனா யாரு? சேக்கிழார் ஒரு அமைச்சர், அவரு அவருடைய அரசரை கூட்டிட்டு போறாரு. அரசரும் அமைச்சரும் போய் தில்லையில போய் இந்த ஏடுகள்லாம் அந்த நிலவறைக்குள்ள இருக்கு, அதை எடுக்கணும்னு சொல்லும் போது மறுக்கிறார்கள். யாரு? தீட்சிதர்கள். முடியாதுங்கிறாங்க. ஏன்னு கேட்டா அந்த சுந்தரரும் திருநாவுக்கரசரும் நேர வரட்டும், நாங்க எடுத்துறோங்கிறோம், நடக்கிற காரியமா அது அன்று சொன்னார்கள். அதுக்கு பின்னால வேற வழி இல்லாம நினைச்சோம்னா அவங்களுடைய சிலைகளை தயார் செய்து அந்த சிலைகளை கொண்டு போய் இங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிச்சா எடுக்க முடிஞ்சுது. அப்போ இன்றைக்கு நேற்று இல்ல, அன்றைக்கும் இது இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம
நீ மருதமலையில கூட தமிழ்ல பண்றது ஒரு மாதிரி.
அது இன்னொன்னு,
அது தமிழக அரசே இல்ல, உயர் உயர்நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு இருந்தும் கூட தமிழக அரசே வந்து அதை அனுமதி கொடுக்கல.
விட மாட்டாங்க. நீங்க சொல்லுங்க.
இது வந்து இன்ன அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி தில்லைவாழ் அந்தனதும் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்ட புராணத்துல திருத்தொண்ட புராணத்தை பாடினா அவரே என்ன பாடியிருக்காருன்னா தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவர் என்ன செஞ்சிருக்கலாம், திருநாவுக்கரசரை பாடியிருக்கலாம், இல்லைங்க அந்த ஞானசம்பந்தரை பாடிக்கலாம். ஆனா தில்லைவாழ் அந்தனதுக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க. எது ஏன் நடந்ததுன்னே தெரியல. ஒருவேளை அவர்களுக்காக பயந்தார்களா இல்லை மரியாதை செய்தார்களான்னு தெரியல. ஆஹ் அந்த மாதிரி இருந்திருக்கு. அது போக கம்பராமாயணத்தை பத்து மாசத்துல எழுதின கம்பன் அதை அரங்கேற்றம் செய்வதற்கு பன்னெண்டு வருஷம் தேவைப்பட்டது. ஏன்னு கேட்டா தில்லைவாழ் அந்தணர்கள் அதை மறுத்தார்கள். அதுதான் எத்தனை இன்றைக்கு நேற்று இல்லைங்க, பல வருஷங்களாக நடந்திருக்கிறது. பன்னெண்டு வருஷமா அவர் அலைஞ்சிருக்காரு. முதல்ல அவர் என்ன பண்றாரு, கம்பராமாயணத்தை எழுதி முடிச்ச உடனே போய் ரங்கநாதர் கோயில்ல திருவரங்கத்துல வச்சு நான் வந்து அரங்கேற்றம் செய்கிறேன் போனாரு. அங்கே மறுத்து விட்டாங்க. என்னன்னா எங்களுக்கு சமஸ்கிருதம் தான் தெரியும், தமிழ் தெரியாதுன்ட்டாங்க. அதனால தில்லையில போய் அந்தணர்கள் இருக்கிறார்கள், அவங்ககிட்ட போய் நீங்க ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க, அரங்கேற்றம் செய்து கொள்ளலாம்னாங்க. நேரம் அங்க போனா அவங்க சேரவே இல்லை. இதை எந்த அளவுக்கு தாமதம் பண்ணணுமோ அவ்வளவு தூரம் தாமதம் பண்ணி பத்து பன்னெண்டு வருஷம் அலைஞ்சு அதுக்கப்புறம் தான் அதற்கு ஒப்புதல் தந்தார்கள். அதனால இது இன்று நேற்று இல்ல, பல வருஷங்கள் நடக்கிறது. அதைத்தான் அவர் ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார். இன்னொரு வெண்பா அதில் எழுதியிருக்கார்.
ரெண்டாவது இன்னொரு சொல்லுங்க. அப்ப
அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும், ஆளுடை பிள்ளைன்னா திருஞான சம்பந்தர், ஆளுடை பிள்ளையும் செப்பிய தேவாரம் தில்லைக்குள் அண்ட விடோம் என்றே ஆர்த்தார் சில மக்கள். அதை விடவே மாட்டோம் சில மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. தண்டமிழுக்கு என்ன தடை, தண்டமிழ் தமிழ்ல பாடுறதுக்கு என்னையா தடை அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ரொம்ப அற்புதமான பாடல் அது. அதே மாதிரி இன்னொன்னு, முத்தை அண்ணனுக்கும் தம்பி முருகேசனுக்கும் சொத்து பிரிப்பில் தகராறு, சத்தமாய் ஆங்கிலத்தில் மண்டபத்தில் வாதம் நடக்கிறது, தண்டமிழுக்கு என்ன தடை? அவர் கேட்கிற கேள்வி சரிதான். ஏன்னா முருகேசனுக்கும் தம்பிக்கும் சொத்து தகராறு நடக்குது. சொத்து தகராறு நடக்கிற வழக்குல என்ன வாதம் எப்படி செய்யணும்? தமிழ்ல தானே வாதம் செய்யணும், ஏன் ஆங்கிலத்தில் வாதம் செய்கிறீர்கள்னு எங்களை பார்த்து கேட்கிறாரு. வழக்கறிஞரை பார்த்து ஒரு கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனா அதுக்கு நான் இன்னொன்னு சொன்னேன் பாருங்க, இது எங்களுடைய தவறு கிடையாது. ஏன் தெரியுமா? நாங்க தமிழ்ல பேசினோம்னா எங்களுக்கு சட்டமே தெரியாதுன்னு எங்களுடைய கட்சிக்காரர் நினைக்கிறாரு. அதனால நாங்க தமிழ்ல பேசுறது இல்ல, ஆங்கில ஆங்கிலத்துல பேசினா தான் நீங்க சட்டம் தெரிந்தவர் நினைக்கிறாங்க. நீங்கள் என்றைக்கு மாறுகிறீர்களோ அன்றைக்கு தான் நாங்கள் மாற முடியும். அதனால தன்னமிழுக்கு வந்து இப்போது தடைதான் இருக்கிறது.
மருத்துவ கல்வி.
ஏன்னா இந்த நீதிமன்றங்கள்ல நீங்க ஆங்கிலத்தில் தான் பேசணும்னு சொல்றது இல்ல. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துல தான் நீங்க ஆங்கிலத்துல அங்கேயும் சொல்றது இல்ல. நீங்க தமிழ்ல பேசலாம், எழுதத்தான் முடியாது. அவங்க தீர்ப்புகளை தமிழில் எழுத முடியாது. ஏன்னா சில ஆஹ் உயர் நீதிபதிகள் வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அதனால அவங்க எழுத மட்டும் எழுத ஆங்கிலத்தில் எழுதலாம், ஆனா பேசுறது கேட்கலாம். இன்னும் சொல்ல போனால் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞர்களை பார்த்து நீங்கள் தமிழ் வாதம் செய்யுங்கள், நாங்கள் கேட்க தயாராக இருக்கிறோம் சொல்றாங்க. ஆனாலும் செய்வதில்லை. அதனால இது எங்களுடைய குறை இல்லை, உங்களுடைய குறை. ஏன்னா எல்லாருமே பயந்துக்கிறது கட்சிக்காரர் நம்மை சட்டம் தெரியாத நினைத்து விடுவார் என்ற காரணத்துக்காகத்தான் நிறைய பேரு ஆங்கிலத்தில் பேசுகிறார். நாங்கெல்லாம் தமிழ்ல பேசுறோம். இன்னும் சொல்ல போனால் இலக்கியத்தையே பேசுகிறோம். நான் நிறைய நீதிமன்றத்துல ராமாயணத்தில் உள்ள பாடல்களே சொல்லியிருக்கிறேன். இந்த இந்த பாடலே பேசியிருக்கேன். யாது நம்ம ஔவையார் பண்ண இந்த பாடல் இருக்கிறியா, வெண்பா பாடல், வேதாளம் செருமே வெள்ளருக்கு புக்குமே, நம்ம அதே சொல்றோம். நம்ம இது சொல்றதுனால எங்களுடைய தீர்ப்பு எங்களுக்கு எதிராக போவங்களாம் கிடையாது. ஏன்னா தமிழை நன்றாக பேசலாம். தமிழ் இலக்கியத்தை நீங்க நீதிமன்றம் கொண்டு போய் பேசுறதுனால நல்லதுன்னு நான் நினைக்கிறேன், நான் பேசுறேன். அதனால என்ன பாதிப்பு ஏற்படுங்களா எதுவும் கிடையாது. அதனால இன்னும் இருக்குது, அது கொஞ்ச நாளாகத்தான் மாறும். அதனால இது வந்து வெண்பாக்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பு. நிறைய நம்மளால, நான் இன்னும் சொல்ல போனா அந்த வெண்பாக்களை படிச்சேன். அவரு நான் இதை பத்தி பேசணும்னு சொல்லப்போ பொன்முடி அவரு சுப்பையன் என்ன பண்ணாரு, அந்த புத்தகத்தை கொடுத்து நீங்க புத்தகத்தை பார்த்து பேசுங்க, தேவையில்லை நான் அப்படியே பேச முடியும். எப்படி நீ நாலஞ்சு நேரம் படிச்சோம்னா ஈஸியா ஞாபகம் வந்துருது. ஏன்னா அத்தனை வெண்பு சுலபமா இருக்கிறது. அதனால நான் ரெண்டு மூணு தடவை படிச்சா ஞாபகம் வந்துருது அப்படின்னு தான் சொன்னேன்.
ரெண்டாவது முறை மனப்பாடம்.
இன்னொன்னு, கம்பனிடம் கரம் கூப்பு சேரன் தம்பியிடம் தலைவணங்கு கம்பூன்றி கூழ் தருவாள் அவ்வை குடித்துக்கொள் ஆங்கிதுவே வாழ்வாங்கு வாழும் வழின்னு இருக்கு. அதாவது கம்பனிடம் கரம் கூப்பு, கம்பராமாயணத்தை பத்தி ஏன் நம்ம இவ்வளவு தூரம் சிறப்பாக பேசுகிறோம்? நீங்க அது ஒரு ஆன்மீக நூலா கிடையவே கிடையாது. நீங்க நம்ம கம்பன் கலைக்கூடத்துக்கு நம்ம இவர் வந்திருந்தார்ல, நம்ம அற்புதமான நாஞ்சில் நாடன், அவர் பேசினாரு. என்ன பேசினாரு? நான் கணித வாத்தியாரு, கணிதத்தில பேசுறேன்னு சொல்லிட்டு கம்பராமாயணம் நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வார்த்தைகளை தந்திருக்கிறதுனாரு.
ரெண்டு லட்சம் புதிய வார்த்தைகளை தந்திருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு கம்பராமாயணத்துக்கு ஒரு சிறப்பு என்ன? நீங்க அதை அப்படியே தள்ளி விட்டுருங்க. அது ஒரு ஆன்மீக நூல் என்றோ அது வந்து யாரையோ போற்றுகிறதோ அப்படியே வேண்டாம். இலக்கியத்தில் தமிழுக்கு இரண்டு லட்சம் புதிய வார்த்தைகளை தந்திருக்கிறது. இதை விட சிறப்பு கம்பராமாயணத்துக்கு என்ன வேணும்? இதனாலதான் சொல்றாரு, கம்பனிடம் கரம் கூப்பு, சேரன் தம்பியிடம் தலை வணங்கு. யாரு? இளங்கோவடிகளை தலை வணங்கு. அது ஏன் வணங்குறான்? ராஜேந்திரன் சொன்னார் பாருங்க, அன்பு பாராட்டு, அன்பு மனைவியின் மீது அன்பு கணவன் பாராட்டுவதும், கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் அன்பு பாராட்டுவதை விட சிறந்தது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதான் எது சிலப்பதிகாரம் பேசுது. அதை நம்ம புரிந்து கொண்டோம்னா போகும். நிறைய பேர் என்ன பண்றோம்னா, வந்து கண்ணகி அத்தனை வருஷம் கழிச்சு போய் வந்தான்ல, பன்னெண்டு வருஷம் கழிச்சு மாதவி வீட்டுல இருந்து வந்தான்ல, வந்த பின்னாடியோ அவனுக்கு விளக்குமாத்தால் ரெண்டு அடி அடிச்சிருந்தா அவன் தெரிஞ்சிருப்பானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் உண்மை அதுவும் இல்லை. நான் அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். நான் அண்மையில ஒரு புத்தகம் படிச்சேங்க, அல் கரீம் அப்படிங்கிறவர் எழுதுனது, bring out the magic from your mind, உங்களுடைய மனதிலிருந்து மாயால மாயாஜாலத்தை கொண்டு வாருங்கள் ஒரு புத்தகம். அற்புதமான புத்தகங்க. நம்முடைய மனதில் இருக்கிற மாயாஜாலத்தை வெளியில கொண்டு வருது அப்படிங்கிறத. இந்த அல் கரீம்ங்கிற ஒரு சாதாரண ஆள் இல்ல, மிக பிரபலமான, அதாவது ஒரு இரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே மிக பிரபலமான மந்திரவாதின்னு சொல்லலாம். அவர் என்ன செய்வாரு, இந்த நாலு நாள் கழிச்சு குதிரை ரேஸ் நடக்குது, அந்த குதிரை ரேஸ்ல இந்த குதிரை தான் ஜெயிக்கும் சொல்லி இப்பவே சொல்லிடுவார். அந்த குதிரை தான் ஜெயிச்சது. அது மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில தலைப்பு செய்தியாக என்ன செய்தி வரப்போகுதுங்கிறது அவர் சொன்னார். எல்லாரும் கேட்டாங்க, நீ எப்படி சொல்ல முடியும்? எனக்கு தெரியும், நான் சொல்றேன். சரி ஒன்று செய்யலாம்னு சொல்லி ஒரு சரி ரெண்டு நாள் கழிச்சு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில என்ன செய்தி வரப்போகுது, தலைப்பு செய்தி அப்படிங்கறது எழுதி கொடுங்க. நான் எழுதி ஒரு பேப்பர்ல கட்டி அதை ஒரு பெட்டியில வச்சு சீல் வச்சு பத்திரமா வச்சுட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு பத்திரிகை செய்தி வந்த பின்னாடி இந்த பெட்டியை திறந்து பார்த்தாங்க, இவர் என்ன எழுதியிருந்தாரோ அதுதான் தலைப்பு செய்தியாக வந்திருந்தது. அது அவருடைய மனதின் திண்மை, மனதின் திறமை. அதைத்தான் அவர் சொல்றாரு. நாம நினைச்சோம்னா நம்மால் அதை கொண்டு வர முடியும் அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்பேற்பட்ட அந்த அல்கரீம் என்ன சொல்றாருன்னா, மனைவி கணவன் மீது காட்டும் அன்பும் கணவன் மனைவி மீது காட்டும் அன்பும் மிக அற்புதமான அன்பு, அதுல மாற்று கருத்தே இல்லை. இதை ரெண்டு பேரும் புரிந்து கொண்டால் அற்புதம் அற்புதமாக வாழலாம், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. இதை நான் படிச்ச பிறகுதான் சிலப்பதிகாரத்தை எனக்கு வந்துச்சு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு வர்றான்ல, எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு வந்து நிக்கிறான் கோவலன். அப்ப அவன் என்ன சொல்ல தெரியுமா, நலம் கேள் முறுவல் நகைமுகம் காட்டி சிலம்பு உலக்கம். பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கிய, உனக்கு செலவுக்கு பணம் இல்லையா, வா இந்த என்னுடைய சிலம்பை எடுத்து தருகிறேன் என்கிற எத்தனை அற்புதமான அன்பை அவள் காட்டுகிறாள். நீங்க இதை வேற மாதிரி பார்க்கலாம், இதுதான் அன்பு. அந்த அன்பை காட்டுகிற அந்த அற்புதத்தை தான் சிலப்பதிகாரம் பேசுது. அதனாலதான் அவர் எழுதினாரு, சேரன் தம்பியிடம் சிரம் தாழ்த்து, அவனிடம் டேக் எ பவ் அப்படின்னு சொல்றோம்ல, அவனிடம் நம்முடைய பணிவை காட்டுங்கள். அடுத்தது அவ்வை கூழ் தருவாள் அவ்வை குடித்துக்கொள். ஏன் கூழ் தருவாள்னு சொல்லணும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. அவ்வை ஒரு தடவை போயிட்டு இருக்கா, ரொம்ப களைப்பாக இருந்தது வெயில. ஒரு வீட்டுல போய் திண்ணையில உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்து அப்படியே களைப்புல உட்கார்ந்துட்டு இருக்கா. வீட்டுக்கார அம்மா வெளியில வருது. கிளவி உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா சோர்வாக இருக்கிறீர்கள், இருங்க கூழ் தருகிறேன்னு சொல்லி கூழ் கொண்டு வந்து கொடுக்குறா. அப்ப அவ்வை பார்க்கிறாள், அந்த செவர்ல ரெண்டு வரி எழுதியிருக்கு, பாடல் ரெண்டு வரி பாடல் எழுதியிருக்கு. என்னன்னு கேட்கும்போது, நான் கம்பனிடம் பணம் கொடுத்தேன், பொன் கொடுத்தேன், அவர் ரெண்டு வரி எழுதுனா மீதி வரி எழுதுறதுக்கு ஏன் எழுதலைன்னு கேட்டப்போ, இன்னும் பொன் தர வேண்டும், நீ பொன் தந்தேன்னா எழுதுறேன்னு போயிட்டாருன்னு. அப்படியா சரி அப்படின்னு சொல்லி இந்த அவ்வை மீதி ரெண்டு வரி எழுதிட்டு போனாலாம். கூழ் தருவாள், ஏன்னா கூழுக்கும் கஞ்சிக்கும் எழுதியவள் அவ்வை, அதனாலதான் கூழ் தருவாள் அவ்வை குடித்துக்கொள். ஏன்னா அந்த கூழை குடிச்சா நமக்கும் கொஞ்சம் வரும், நாமும் எழுத முடியுங்கிற அந்த ஒரு கருத்தை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அவ்வை கூழ் தருவாள் குடித்துக்கொள். இது இந்த மாதிரி பாடல்கள் கடைசியா நான் ஒன்னே ஒண்ணு, நம்ம நிறைய பாடல் இருக்கு. இவ்வளவு சாமியப்பனார்னு அவரு இப்பதான் போன மாதம் இறந்துனாரு, அப்புறமா தான் இருக்கு. அவரு ஒரு வெண்பா எழுதியிருந்தாரு. அதை நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னை எனக்குணர்த்தி ஏற்றமுடன் நான் வாழ பொன்னான சிந்தனையும் புத்துணர்வும் மெல்ல தெரிவித்து மேலவர் பால் சேர்க்கும் மெய் கல்வியே கண்ணெனக் கொல். கல்வியே கண்ணெனக் கொல்ங்கிறதுக்கு அந்த ஈற்றடி அதுக்கு அவர் எழுதியிருந்தாரு. ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இது என்னோட வாழ்வோடு ஒத்து போனதாக எனக்கு தோன்றுது. என்னை எனக்கு உணர்த்தி, நான் வந்து ஒரு சாதாரணமா சுத்திக்கிட்டு இருந்தவன நான் சட்டம் படிச்சிருக்கேன், அதை போய் ஒழுங்கா பாருன்னு சொல்லி எனக்கு உணர்த்தியது என் கல்வி. அதான் எனக்கு தோணுச்சு. என்னை எனக்கு உணர்த்தி ஏற்றமுடன் நான் வாழ. நான் இப்போ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கேன். அதனால எனக்கு எப்படி நான் ஏற்றமுடன் வாழ்வதற்கு எனக்கு என்ன உதவி செஞ்சுச்சு? என்னுடைய கல்வி. ஏற்றமுடன் நான் வாழ பொன்னான சிந்தனையும் புத்துணர்வும், நல்ல சிந்தனைகள். நான் எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய சிந்தனைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய சிந்தனைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த சிந்தனை எனக்கு வருது இல்லையா? இது எனக்கு யார் கொடுத்தது? என்னுடைய கல்வி கொடுத்தது. பொன்னான சிந்தனையும் புத்துணர்வும். நல்லா இப்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம், வர்றோம், பேசுறோம். இந்த புத்துணர்ச்சி அதுவும் யார் கொடுத்தது? இந்த கல்விதான் கொடுத்தது. புத்துணர்வும் மெல்ல தெரிவித்து மேலவர்பால் சேர்க்கும். நான் இந்த கல்வி படிச்சது என்னாச்சு? இந்த மாதிரி நிறந்த சிறந்த சிந்தனையுடைய உங்களை போன்ற சிந்தனையாளர்களுடன் என்னால் பேச முடிகிறது, உங்களோட நான் பழக முடிகிறது. அதுக்கு என்ன காரணம்? கல்வி. மெய் கல்வியே கண்ணெனக்கொள். அதுதான் ஒரு முக்கியமான வார்த்தை. அந்த வார்த்தை மெய்க்கல்வி. மெய்க்கல்வினா பொய்க்கல்வின்னு ஒன்று இருக்கா? இருக்கு. நீங்க தேவாரத்துல சுந்தரமூர்த்தி என்ன போடுவார்? பொன்னும் மெய் பொருளும் தருவானை, போகுமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மை அறிவனா எம்மானை, எலி வந்த பிரானை, அன்னம் வைகும் பலத்து அணி ஆர்வரானை மறக்கலுமாமே பாடுவார். என்ன சொல்றாரு? பொன்னும் தருவான். இறைவனை பா நீங்க பாடினால், அவனை வேண்டினால் பொன்னும் தருவான், மெய்ப்பொருளும் தருவான். அப்ப மெய்ப்பொருள்ங்கிறது வேற, பொண்ணு வந்து மெய்ப்பொருள், அது பொய்ப்பொருள். அப்ப அவர் சொல்றது மெய்க்கல்வி. நீங்க நல்ல கல்வியை படிக்கணும். சும்மா அதுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன், மெய்க்கல்வினா பொய்க்கல்வினா இருக்கு. என்ன பொய்க்கல்வி? நீ நிறைய நீங்க விளம்பரம் பார்த்திருப்பீங்க. பங்கு முதலீட்டில் நாங்கள் உங்களுக்கு கத்துத் தருகிறோம், நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். பங்கு முதலீட்டுல போய் கோடீஸ்வரர் ஆன எவனுமே கிடையாது. பங்கு முதலீட்டுல நீங்க யாராவது புரோக்கர் இருப்பானுங்க, உங்ககிட்ட பணத்தை கூட வாங்கி வாங்க சொல்லுவான், வாங்குவான், அவன் விற்பான். நீங்க விற்சுனா விற்பான், அவனுக்கு கமிஷன் பண்ணு போகும். அவன் தான் ஒழுங்கா இருப்பான். உங்களுடைய பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா எந்த பங்கு முதலீட்டிலும் முதலீடு பண்ணி அப்படியே அதுல வந்து யாருமே வெற்றி பெற்றதாக இல்லை. ஒரு பங்கை வாங்கி ஒரு பத்து வருஷம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்ப வாங்குறது விற்கிறது வாங்குறது விற்கிறதுங்கிற எவனாலையும் இதுல ஜெயிக்கவே முடியாது, ஜெயிச்சது இல்லை. ஆனா நான் பங்கு முதலீட்டுல உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆக்குறேன், ஒரே மாசத்துல கத்து கொடுக்குறேன்னு சொல்றான் பாருங்க, இது பொய்க்கல்வி. இன்னொன்னு இருக்கு, நீங்க இப்ப நிறைய இணையத்துல திருட்டுகள் நடக்குது, சைபர் கிரைம். இதுக்கு இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்திக்கல் ஹேக்கிங் ஒண்ணு இருக்கு. ஒரு ஹேக்கிங், அதாவது நம்ம நெட்ல இணையத்துல புகுந்து திருடுறதுக்கு பேரு ஹேக்கிங். இந்த திருடனை பிடிக்கிறதுக்கு ஒரு கல்வி இருக்கு, அதுக்கு பேரு எத்திக்கல் ஹேக்கிங். எது? திருட்டை நீங்க பிடிக்கிறதுக்கு ஒரு எத்திக்கல் ஹேக்கிங். இதுவும் வந்து மெய்க்கல்வின்னு சொல்ல முடியாதுங்க, இது ஒரு பொய்க்கல்வி தான். அதனால நிறைய பொய்க்கல்விகள் இருக்கு. அந்த பொய்க்கல்விகளை எல்லாம் நம்ம தவிர்த்து விட்டு மெய்க்கல்வியை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில அற்புதமாக வாழலாம் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.